Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கால் கப் பாசிப்பருப்புடன் கோதுமை மாவு சேர்த்து நல்லா கர கர மொறு மொறு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. இன்னைக்கு குட்டீஸ்லாம் ஸ்நாக்ஸ் கேட்டால் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக ஈஸியாக இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா இனி ஸ்நாக்ஸ் பிரச்சனையே வராதுங்க. வாங்க இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல மொறுமொறுப்பான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பை அலசிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கங்க. நல்லா ஊறி இருக்கும். ஊறின இந்த பாசிப்பருப்பை வழக்கரண்டியில் வடிய விட்டுடுங்க. தண்ணி பூரா நல்லா ஒட்ட வடிஞ்சிருக்கட்டும். இப்போ ஃப்ரை பண்ண சூடு பண்ணிக்கங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் ஓமம், ஒரு டீஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு கருப்பு எள்ளு எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா பொரிய விட்டு வதக்கிக்கங்க. லைட்டாக பொரிஞ்சி வறுபட்டதும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசூரி மேத்தி சேர்த்துக்கங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்து அதையும் லைட்டாக கலந்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளெக்ஸ் சேர்த்துக்கங்க. கூடவே ஊற வச்சு தண்ணீர் வடிகட்டின பாசிப்பருப்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்து லைட்டாக ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அதில் இருக்க ஈரம் பற பூரா வற்றி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறட்டும். இப்போ மாவு ரெடி பண்ணுறதுக்கு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் 1/4 கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு ரவை, 50 கிராம் அளவுக்கு ரவை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவோடு நல்லா கலந்துக்கங்க. கலந்த பிறகு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிக்கங்க. சூடு பண்ண வேண்டியதில் அப்படியே சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு இதில் நம்ம வறுத்து ஆற வச்ச பாசிப்பருப்பு, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துக்கங்க. சேர்த்து மாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்ல டிஃப்ரெண்ட்டான சுவையில் காரசாரமாக அருமையாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இது மாதிரி ரொம்ப இறுக்கமாக பிசையாமல் லைட்டாக வலுவலுப்பாக பிசைஞ்சிக்கங்க. ரவை சேர்த்துருக்கோம், ஊறிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் ஊற விட்டுடுங்க. சரியாக 6 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கங்க. மாவு நல்லா சாஃப்டாகவே ஊறியிருக்கு. இருந்தாலும் லைட்டாக அழுத்தி பிசைஞ்சிக்கங்க. எந்த அளவுக்கு மாவை அழுத்தி பிசைகிறீங்களோ அந்த அளவுக்கு உருட்டை ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிட்டு பிசைஞ்ச மாவுலேருந்து நம்ம நார்மலாக சப்பாத்திக்கு உருண்டை எடுப்போம்ல, அதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்துக்கங்க. ரொம்ப பெருசாக இல்லை, கொஞ்சம் பெருசாக எடுத்திங்கன்னா போதும். இப்போ உருட்டி எடுத்த மாவை நல்லா கோதுமை மாவில் பெரட்டி எடுத்து தேய்க்கிற மனையில் வச்சு தேய்ச்சிக்கங்க.
எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கங்க. தேய்க்கவும் ரொம்ப ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ரவுண்டாக மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கங்க. ஓரங்கள்லாம் திக்காக இருக்கக்கூடாது, நல்லாவே மெலிசாக இந்த அளவுக்கு தேய்ச்ச பிறகு இப்போ இது மாதிரி சோமாஸ் கட்டர் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதால் ஓரங்களை லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணி எடுத்துட்டு அந்த மாவையும் நம்ம உருட்டி எடுத்து தேய்ச்சிக்கலாம். இப்போ ஓரங்களை கட் பண்ணி எடுத்ததும் நல்லா கட்டமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நீட்ட வாக்குலேயும் குறுக்கு வாட்டத்துலேயும் கட் பண்ணிக்கங்க. ஒரு இன்ச்சு கேப் விட்டு சின்ன சின்ன ஸ்கொயர்ஸாக கிடைக்கும். கட் பண்ணவும் ஈஸியாக வருது பாருங்கள். எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு மெலிசாக இருந்தால் தான் சீக்கிரமாக வெந்து நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். இப்போ கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இதே மாதிரியே எல்லாத்தையுமே தேய்ச்சி கட் பண்ணி எடுத்து பிளேட்டில் வச்சுட்டிங்கன்னா பொரிச்சு எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருந்த பீசஸ் எல்லாத்தையும் சேர்த்துக்கங்க. எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு உள்ளே சேர்த்துக்கங்க. மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே இடாக போடாமல் ஒரு 2-3 பேட்சாக போட்டு பொரித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சீக்கிரமாக வெந்து செவந்து வரும். இது வேகத்துக்கு அதிக டைம் எடுக்காது. இது மாதிரி ஒரு சைடு வெந்ததும் திருப்பி விடுங்க. ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விட்டு எண்ணெயில் இருக்க சலசலப்பு அடங்கினதும் எடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெயில் இருக்க சலசலப்பில் அடங்கியிருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் வடியை விட்டு எடுத்துருங்க. நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான டீ டைம் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. மீதம் உள்ளது இதே மாதிரி பொரித்து எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ பிளேட்டுக்கு மாத்திரை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டு நல்ல மொறு மொறுன்னு சுவையான கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி. இதே நீங்கள் அதிக அளவில் செஞ்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தினமும் ஸ்நாக்ஸ் கேட்கும் போதெல்லாம் எடுத்து கொடுக்கலாம். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட இந்த சிம்பிளாக செய்யக்கூடிய ஈஸியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் அப்படியே ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.